முட்டாள் மனிதர்கள் ஃபூல், இம்சை மனிதர்கள் டார்ச்சர், நச்சு மனிதர்கள் பாய்சன். நான் இந்த மாதிரி மனுஷங்களை எல்லாம் பார்த்து அவங்களோட வாழ்ந்து அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சமாளித்து ஜெயிச்சு சொல்கிறக்கே வருத்தமாக இருக்குங்க. நிறையா பேர் ஃபேமிலி கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அனுபவமே இல்லைங்க. என்னை மன்னிச்சிருங்க இந்த மாதிரி சொல்கிறதுக்கு. கவுன்சிலர் நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுக்கவே தெரியலிங்க. இந்த தத்துவத்தை புரியலைன்னா தீர்ப்புகள் தவறாக இருக்கிறது, வழக்குகள் தவறாக இருக்கிறது. இங்கே ஊரில் நடக்கிறது எல்லாமே ஏன் தப்பாக இருக்குன்னா, யாருக்குமே அந்த உணர்வுகள் சம்பந்தமான பொதுவான ஒரு விஷயங்கள் தெரியவில்லை என்பது என்பதுதான். டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் சிலதெல்லாம் ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கும். டாக்ஸிக்னா என்ன? கொடுமை. எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, thank you, இனிமேல் நான் சக்ஸஸ் பண்ணிடுவேன்னு சொல்லுவீங்க, கேரண்டியாக சொல்லுவீங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, உறவுகளில் ஏற்படும் சிக்கல், கணவன் மனைவிக்கு உள்ள சண்டை, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், இது போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. The secret of happy relationship, மகிழ்ச்சியான ஆரோக்கியமான உறவுகளுக்கான ரகசியம் அப்படிங்கிற பேரில் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்னமெல்லாம் புரியும்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு எப்படி பழகுவது, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, தீர்க்கிறது, உறவுகளுக்குள் ஏற்படும் சிக்கலை எப்படி தீர்க்கிறது, இப்படின்னு ஒரு கம்ப்ளீட் வகுப்புங்க. அதாவதுங்க, யாருமே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு எப்படி ஒன்றா வாழ்றதுன்னு சொல்லியே கொடுக்கலைங்க. ஸ்கூல்லையும் சொல்லித்தரல, காலேஜ்லேயும் சொல்லித்தரல, அப்பா அம்மா சொல்லித்தரல, யாருமே சொல்லித்தராம ஒழுங்காரு ஒழுங்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒழுங்கா இரு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு யாரும் சொல்லித்தரலைங்க. உண்மையிலேங்க ஒரு மனிதன் ஒரு மனிதனோட பழகிறதுக்கு யாருக்குமே தெரியலைங்க. இதுதான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய சிக்கல். இதை சரி பண்ணிட்டாவே எல்லாம் சரியாயிருங்க. உலகில் மொத்தம் ஆறு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அன்பு மனிதர்கள் எம்பத், முட்டாள் மனிதர்கள் ஃபூல், இம்சை மனிதர்கள் டார்ச்சர், நச்சு மனிதர்கள் பாய்சன், கல் மனிதர்கள் Gray Rock.
ஞானிகள். இப்படி ஆறு மனிதர்கள் இருக்காங்க. ஆறு தான். அப்போ இந்த ஆறு பேருக்குள்ள வர சண்டை தாங்க இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். அப்போ உங்க வீட்டில் உங்க அம்மா, உங்க அப்பா, பையன், பொண்ணு, இவங்க இந்த ஆறுல யாரு நச்சு மனுஷியா, அன்பு மனுஷரா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா இவங்களை ஹேண்டில் பண்றது ரொம்ப சுலபங்க. அப்போ இந்த வகுப்புல நான் என்ன கற்றுக் கொடுப்பேன்னா, ஆறு மனிதர்கள் யாரு, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன செய்வாங்க, இந்த ஆறு மனுஷங்கள்ல யாரெல்லாம் சிக்கல் கொடுப்பாங்க, யாரெல்லாம் அன்பை கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஆறு மனிதர்களை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான வகுப்புங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இந்த உலகத்தில் ஒரு வகுப்பு நடந்ததான்னு தெரியலைங்க, இருக்க வாய்ப்பு இல்லைங்க. நான் நானும் எவ்வளோ வகுப்புகள், எவ்வளோ நாடு, எவ்வளோ எவ்வளோ ஊரில் போய் பார்த்துருக்குறேங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்டை யாருமே சொல்லிங்க. நான் எனது வாழ்க்கை அனுபவத்தில் நான் பட்ட கஷ்டத்துக்கு தீர்வு தாங்க இந்த வகுப்பு. நான் இந்த மாதிரி மனுஷங்களை எல்லாம் பார்த்து அவங்களோட வாழ்ந்து அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சமாளித்து ஜெயிச்சு இந்த வகுப்பை நடத்தி கொண்டிருக்கிறேன். எனவே நண்பர்களே, உறவுகளில் சிக்கல் இருக்கும் நபர்கள் இந்த பத்து நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். The secret of happy relationship, அந்யோன்யமான்ய அதாவது மகிழ்ச்சியான உறவுகளுக்கான ரகசியங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு வாழ்வதற்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படும். ஆறு விதமான மனிதர்களை பற்றி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அறுபத்தி ஒம்பது விதமான உணர்வுகள் அப்படின்னா என்னங்கிறத கற்றுக் கொடுக்கப்படும். ஒரு கம்ப்ளீட் கிளாஸ், ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களுக்கு நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள முக்கியமான இந்த பெரிய சண்டையெல்லாம் சரி பண்ணிடலாங்க. அம்மா அப்பாக்குள்ள, அம்மா அப்பா பொண்ணுக்குள்ள, பையன் அப்பாக்குள்ள, இந்த மாதிரி எல்லா ரிலேஷன்ஷிப்பு, உறவுகள், சொந்தக்காரர்கள், நண்பர்கள், இவங்களுக்குள்ள அந்த முரண்பாடுகளை எல்லாம் சரி பண்ணிடலாங்க. ஆக மொத்தம் எல்லா உறவுகளில் ஏற்படும் சிக்கலை சரி செய்வதற்காக புரிய வைக்கப்படும் ஒரு அருமையான வகுப்பு. இந்த வகுப்புல குறிப்பாக யார் கலந்துக்கணும்னா கவுன்சிலிங் கொடுக்குறவங்க கலந்துக்கணுங்க. சொல்றக்கே வருத்தமாக இருக்குங்க. நிறைய பேர் ஃபேமிலி கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அனுபவமே இல்லைங்க. என்னை மன்னிச்சிருங்க இந்த மாதிரி சொல்கிறதுக்கு. கவுன்சிலர் நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுக்கவே தெரியலிங்க. நாம் வந்து ஒரு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருந்தாதான் கஷ்டப்படுறவங்களை பார்த்து அவங்க நிலைமையிலிருந்து நமக்கு புரியுங்க. எந்த கஷ்டமும் படாதவங்க புத்தகத்தை படிச்சுட்டு வந்து கவுன்சிலிங் கொடுக்கும் பொழுது முடியலைங்க. எனவே கவுன்சிலிங் கொடுக்குறவங்க தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. அதுக்கப்புறமா அட்வொகேட்ஸ், வக்கீல்கள் தயவு செய்து, அதுவும் குறிப்பாக இந்த ஃபேமிலி கோர்ட்டில் இருக்கிற எல்லா வக்கீல்களும் தயவு செய்து இந்த வகுப்பு கலந்துக்கங்க. ஏன்னா இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டா தான் உங்கள் கிளைண்ட் யார் நல்லவர், யார் கெட்டவர், யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தெரியுங்க.
அதே மாதிரி ஜட்ஜ், நீதிபதிகள், உங்களுக்கு ரொம்ப பிஸியாக தான் இருக்கிறீங்க, டைம் இல்லைன்னு சொல்லுவீங்க. எப்படியாவது ஒரு பத்து நாள் நீதிபதிகளே நீங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டீங்கன்னா யார் குற்றவாளி யார் நிரபராதின்னு கண்டுபிடிக்க முடியுங்க. இந்த இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த தத்துவம் புரியுங்க. இந்த தத்துவத்தை புரியலைன்னா தீர்ப்புகள் தவறாக இருக்கிறது, வழக்குகள் தவறாக இருக்கிறது. இங்கே ஊரில் நடக்கிறது எல்லாமே ஏன் தப்பாக இருக்குன்னா யாருக்குமே அந்த உணர்வுகள் சம்பந்தமான பொதுவான ஒரு விஷயங்கள் தெரியவில்லை என்பது என்பதுதான். எனவே கவுன்சிலர்கள், அட்வொகேட்டுகள், வக்கீல்கள், ஜட்ஜு, குறிப்பாக அந்த காவல்துறையில் வேலை செய்கிறவங்கெல்லாம் நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கணுங்க. இதை கலந்துக்கிட்டால் தான் உங்கள் காவல்துறையில் வர ஒரு கம்ப்ளைண்ட் வரும் பொழுது யார் மேலே தப்பு யார் மேலே தப்பு இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியுங்க. இது புரியாதனால நிறைய தீர்ப்புகள் தவறாக கொடுக்கப்பட்டு வருகிறது. எனவே நண்பர்களே, இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். குறிப்பாக டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், சிலதெல்லாம் ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கும். டாக்ஸிக்னா என்ன? கொடுமை. கணவர், பல வீடுகளில் கணவர் மனைவியை கொடுமைப்படுத்திட்டு இருப்பார். பல வீடுகளில் மனைவி கணவரை கொடுமைப்படுத்திட்டு இருப்பாங்க. சில அம்மாக்கள் பொண்ணை கொடுமைப்படுத்திட்டு இருப்பாங்க, சில பொண்ணுகள் அம்மாவை கொடுமைப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்போ கொடுமைக்கார உறவுகள் இருக்கு இல்லைங்களா, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேங்க. எனவே இது உண்மையிலே இந்த வகுப்பு வந்து ஒரு மிக நல்ல வகுப்புங்க. அதாவது இது எப்படின்னா, மன உளைச்சலோட உறவுகளால் ஏற்படும் மன உளைச்சல் உள்ளவங்க இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வரப்பிரசாதம். உண்மையிலேங்க பத்தே நாளுக்கு அப்புறமா அப்பா இப்போதான் எனக்கு எல்லாம் புரிஞ்சுது, நான் யாருங்கிறது புரிஞ்சுது, என்னை டிஸ்டர்ப் பண்ணுறவங்க யாருன்னு புரிஞ்சுது, எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, thank you, இனிமேல் நான் சக்ஸஸ் பண்ணிடுவேன்னு சொல்லுவீங்க, கேரண்டியாக சொல்லுவீங்க. எனவே the secret of happy relationship அப்படிங்கிற பத்து நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களிலிருந்து நீங்கள் வெளியே வந்து தப்பித்து நிம்மதியாக ஹாப்பியாக வாழுங்கள். இந்த வகுப்பு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இது ஒரு ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐநூறு ரூபாய். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்யணும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் நீங்கள் the secret of happy relationship அப்படின்னு டைப் பண்ணி ஐநூறுரூபா கட்டி நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் பத்து நாளும் வீட்டில் அமர்ந்து இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு உறவுகளில் ஏற்படும் அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். மகிழ்ச்சியான உறவுகளுக்கான ரகசியம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏப்ரல் மாதம் பதினான்கு முதல் இருபத்தஞ்சு வரை. நீங்கள் ஹாப்பியாக வாழுங்கள். இந்த உலகத்தில் நாம் வந்திருப்பது ஹாப்பியாக வாழ்வதற்குத்தான். ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எனவே நண்பர்களே, நாம் எதுக்காக வந்தோம்? ஹாப்பியாக வாழ்றதுக்கு தானே வந்தோம். இந்த வகுப்பு கலந்துக்கிட்டு ஹாப்பியாக வாழ்ந்து உங்கள் பிறவியின் இந்த பலனை அடையுங்கள். இப்படிக்கு healer baskar.